Welcomes to Bala's view.
Welcome to Bala's view. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் அதிகரம் கிராமத்தில் வந்து காளி கோயில் திருவிழா. இன்னைக்கு கோயிலுக்குள்ளே இருக்கோம் பாருங்கள். யூடியூப்பில் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படையல் போடுறதுக்காக சமையல் ஆகிக்கிட்டு இருக்கு. எங்கள் ஊர் அதிகர கிராமத்தில் வந்து இன்றைக்கி ஸ்ரீ பிள்ளிகாளி அம்மன் கோயில் திருவிழா. நாங்கள் சாமி கும்பிட்றதுக்காக காட்டுக்குள்ளே வந்திருக்கோம். இங்கே என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வெறும் ஜென்ஸ் மட்டும் தாங்க அலௌடு. லேடிஸ் வந்து சாமி கும்பிட்றதுக்கு உள்ளே வர்றதுக்கு not allowed. அதுவும் இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே இருக்குங்க. நம்ம ஸ்ராவல் பட்டிலேருந்து ஆப்போசிட்டில் ஒரு கம்மா இருக்குது. கம்மாயை தாண்டி அதுக்கடுத்து வயலில் வந்து இந்த காளி கோயில் வந்து அமைஞ்சிருக்கு.
ஆமாம், இதான்ப்பா காளி கோயில், பார்த்துக்கிறேங்க. கம்மா பேர் வந்து நெடுங்கம்மா. நெடுங்கம்மாய்க்குள்ள ஒரு குகைக்குள்ள மாதிரி இருக்கும். இது வந்து
இதை லொக்கேஷன் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பயங்கரமாக இருக்குங்க. இப்போ வந்து வறட்சியின் காரணமாக வந்து இலை உதிர்ந்து அப்படி இருக்குது நம்மளுக்கு. போன டைம்லாம் மழை பெஞ்சு நல்லா செழிப்பாக இருக்கும். இது கால் நாங்கள் நிற்கிற இடம் வரையும் தண்ணியாக கிடந்துச்சு, செம்மையாக இருந்துச்சுங்க. இதாங்க எங்கள் காளி கோயில்.
இதான் கோயில், பார்த்துக்கிறேங்க.
இதுதான் ஸ்ரீ பிள்ளிகாளி அம்மன்
சிறப்பு உற்சவம் டுடே.
அது போக வந்து இன்னும் என்ன இதுன்னா, இங்கே வேண்டுதலுக்கு வர்ற கெடாயெல்லாம் வந்து சமைச்சு ஓலை பட்டையில் வந்து கறி கொடுப்பா. அதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் ஜென்ஸ் மட்டும்தான் allowed, ladies not allowed. Gents மட்டும்தான் அதில் கலந்துக்குவாங்க.
அனைத்து மக்களும் கலந்து கொள்வார்கள்.
அனைத்து மக்களும் கலந்து கொள்வாங்க. அது போக வந்து அதில் என்ன இன்னொரு ஸ்பெஷல்னா, அங்கே மட்டும்தான் சாப்பிடணும், வீட்டுக்கு கொண்டு போகக்கூடாது.
அதே ஒரு ஸ்பெஷலே.
வேண்டுதலுக்கு வச்சுட்டு போனவன்
அந்த இவர் அவங்க பாம்பேக்காரரா?
உங்க பங்காளி தான் நினைக்கிறேன்.
பாண்டி, அந்த பாம்பே இருந்தவர் தானே இந்த சூடாயுதம் கொண்டாந்து வச்சார்.
அவங்க ஐயா வைக்கக்கூடாதுன்னு சொல்லி வச்சு விட்டு போயிட்டாரு.
அவர் தான். அப்போ நம்மளுக்கு தெரியும் வச்சு வச்சு போனவர்.
அவர் வைக்கக்கூடாதுன்னாரு. இப்போ அவங்க வாட்டுக்கு செஞ்சு அடித்து வச்சுட்டு போயிட்டார், இறந்து போயிட்டார். இது வச்சு கொஞ்ச நாள்ல இதாகிட்டார்.
அது வச்ச வருமா?
ஐயா ஓயாமல் அதைத்தானே எங்கள் சொல்லுவார் திண்ணையில். அது ஒன்று தான், அதை வைக்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னாரா அவங்க. இருக்கிறது உதயாங்கிறியா? நான் இதை தான்டா சொன்னேன். ஏய், உதயனோட தம்பி தான் அந்த இவன் எங்க காலேஜ்ல படிச்சவன்.
அங்கே போயிருந்தேன், அங்கே காளி கோயிலுக்கு. அண்ணா அண்ணா இன்னொரு தடவை சொல்லுங்க, கண்டென்ட்டுக்கு எடுத்துக்கிறேன்.
Welcomes to Bala's view.
அதான் கையால் இருப்பான் இன்னொருத்தன்.
இன்னைக்கு லீவ் கிடைக்கலையாமே, ஆள் வரலையாமே. அது நல்லா பாட்டு.
பரவாயில்ல. மொட்டை வச்சிருக்கேன். ஏ ஆயிடா. குமாரனே.
கூட்டி போக முடியாதா? பச்சமா.
ஒரு பாலி ஒன்று ஒரு ஆள் கொண்டு வா பின்னாடி.
தண்ணி தண்ணி எடுத்து பால் தண்ணி.
ஐயோ, நான் சொல்கிறத மட்டும் கேட்குறீங்களா இல்லையா? அதுதான் மச்சான் உங்களுக்கு.
கரெக்டு. ஓகே, இப்போ ஓகே.
ஏ பின்னாடி விழுந்துடாம.
பார்த்துக்குறோம். அங்கிட்டு போய் யாராச்சும் ஆளு இருந்தா எனக்கு குளம் போட சொல்லி கத்துங்க. ஆமாம், அப்போதான் கொஞ்சம் ஒரு நம்ம வீடியோவுக்கு எஃபெக்டாக இருக்கும். இங்கே கிளாரிட்டி நல்லா இருக்குப்பா.
பண்றதுக்கு உள்ள வைக்கப்பா.
ஏ சூப்பராக தெரியுற. சத்த நேரம் பிடிச்சிக்கவே, நானும் வரேன். இந்த போய் ஒரு வெடியை வச்சு விட்டு வந்துரு.
நான் வைக்க நான் கேமரா பிடிச்சிக்கிறேன், நீ வெடிய வை.
நீங்க தான் வைக்க மாட்டீங்க, நீங்களும் சேர்ந்து சொல்றீங்க. நீங்க ஒரு ஆள் சொல்லியிருந்தா இருப்பா இல்ல.
நான் சொல்ல முடியாதுப்பா.
அதெல்லாம் சும்மா இருக்க நீங்க வேற. என்ன திருவிழா மாதிரியா தெரியுது?
நாங்க நிர்வாகம் இல்லப்பா. நான் நிர்வாகம் இல்லைன்னா சொல்ல முடியும்ப்பா. நான் நிர்வாகம் இல்லாம தான் அவங்க
சும்மா இருங்கப்பா.
என்னதான் பேசினாலும் அடிச்சு
அடிச்சவங்கிறாங்க. அவங்க சொல்றது எதுவுமே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. சொன்னா அதுக்கு ஒரு மரியாதை இருக்கணும்டா. இந்த வானம் போடுறதுக்கே அது என்ன தெரியுமா? வாங்கப்படா, நான் அப்புறம் மறுபடியும் நான் தான் சொன்னேன், 3 வாரம் சொன்னான்.
பலான்
சாமி வர மாட்டேங்குது. சாமி வந்தா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். சாமி வர
நில்லுங்க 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 நில்லுங்க.
ஹலோவா.
மயிர் இருக்கு, மயிர் இருக்கணும்.
அந்த கோயில் வீட்டில் ஒன்றா?
ஆ ஆ ஆ வாங்கிக்கிங்க வாங்கிக்கிங்க, வாங்க வாங்க.
நல்லா கும்பிடுவோம். அடுத்த மாதம் ஆம்பளை பிள்ளை வரணும். போடு ஒரு போடு.
இந்த ஐயா.
ஏன் மச்சான் ஒரு மெழுகுவர்த்தியை பார்த்து வைங்க போட்டு கொடுக்க.